அனைவருக்கும் வணக்கம் மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மார்ச் முதல் வாரம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக உள்ளது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் குழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சிவேடான மேசராசியில் அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் பள்ளி தரக்கூடிய அற்புதமான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது மிக விரைவில் அவர் ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார் அதற்கு முன்னதாக நிச்சயமாக முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சுப செய்தி இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது முழு ஆட்சி பலம் பெற்று ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி வலுவாக சஞ்சரிக்கிறார் தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் அவருடன் அவர் தந்தையுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் தொழில்துறை வியாபாரத்துறையில் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல தருணமாக அமைய போகிறது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சலுகை உட்பட பல்வேறு விதமான நல்ல செய்தி நிச்சயமாக தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் விரைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பது ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி உறுதி புடத்தகராருங்க அவருடன் சூரியனும் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியான நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக மீன ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க அவருடன் இணைந்து மார்ச் ரெண்டாம் தேதி முதல் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார் புதன் புதன் ராகுவோடு இணைவது மேலும் நீச்சம் பெறுவதால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் உணர்ச்சி இந்த நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே சாதகமாக மாறுவதற்கான யோகமும் அமைப்பும் நிச்சயமாக கிடைக்க வரும் எனவே உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து விட்டாலே இந்த தருணத்தில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறது என்பதை ராகு புதன் கூட்டணியானது உறுதிப்படுத்துகிறது தோற்றக்காரகரான கேது மிக வலுவாக கேது கன்னிராசியில் கற்பனையான பயங்கள் குழப்பமான மனநிலை சூழ்நிலை போன்ற அனைத்தையும் விலக்கிவிட்டு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் எனவே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி ராகுவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிற அவரது மகர ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் அவருடன் சுக்கரனும் இடைந்து சஞ்சரிக்கிறார் சுக்கர மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைப்பதால் இந்த தருணத்தில் நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய மன அழுத்தம் விலகி நல்ல வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க மங்கள காரகனும் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரனும் இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது உதாரணமாக ஒரு நபர் வேலை இல்லாமல் அவருடைய வருமானத்திற்காக பல்வேறு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது பல நிறுவனங்கள்ல அவருக்கு வேலை வாய்ப்பானது மறுக்கப்படுகிறது ஏனென்றால் சில காலி பணியிடங்களுக்கு அதை விட கூடுதலாக பத்து மடங்கு பேர் விண்ணப்பிப்பதால் பலருடைய விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்படுகிறது இருந்தாலும் தொடர் முயற்சியாக வெவ்வேறு நிறுவனங்களை அணுகி தன்னுடைய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் அப்படி ஒரு நிறுவனத்திற்கு வேலைக்காக செல்லும் போது நேர்முக தேர்வுக்காக வெளியில் காத்துக்கொண்டிருக்கிறார் அப்போது அந்த தருணத்தில் கணினியில் பிரச்சனை ஏற்பட்டு டேட்டா அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக இழக்க நேரிடுகிறது அதை ரெக்கவர் செய்ய முடியாமல் திணறிக் கொண்டிருக்கக்கூடிய வேலையில் அதை பார்த்த இந்த நபர் என்னால் முடியும் என்று என்னுடைய திறமையை அந்த இடத்தில் காட்டுகிறாருங்க இதை பார்த்தவுடன் இந்த நிறுவனத்திற்கு அவர் வந்த வேலையே வேறு ஆனால் அப்போது சிஸ்டம் அட்மினாக அவருக்கு பணியானது வழங்கப்படுகிறது அவர் எதிர்பார்த்த சம்பளத்தை விட கூடுதலாக அவருக்கு சம்பளமானது வழங்கக்கூடிய பணியானை வழங்கப்படுகிறதுங்க இதுபோன்று நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக வரக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன எனவே உங்களுடைய முயற்சியை தொடர்ந்து செய்தாலே போதும் நல்ல பலன் உங்களை தேடி வரும் சந்திரனும் இந்த தருணத்தில் துவக்கத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு பிறகு மிகவும் வலுவாக சுக்ரன் மற்றும் சனியுடன் இணைந்து இந்த வாரத்தின் இறுதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க என சந்திரன் திட்டமிட்ட காரியங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வெற்றி இருக்கிறார் இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க மீன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு இது ஒரு வகையில் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி குடும்ப ரீதியாக திட்டமிடக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் பல்வேறு வகையில சிரமங்களை சந்தித்து வந்த சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் இல்லம் தேடி உங்களுக்கு வருவதற்கான யோகம் நிறைந்திருக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான குரு பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விரயஸ்தானம் ஆகிய பனிரெண்டில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க விரய சனியாக இருந்தாலும் அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அவருடன் சூரியனும் இணைந்திருக்கிறாருங்க எனவே தொழில் துறை வியாபாரத்துறை ரீதியாக சின்ன சின்ன அலைச்சல்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன ஜென்ம ராசியில் மிக வலுவாக ராகு அமர்ந்திருக்கிறார் அவருடன் இணைந்து ஜென்ம ராசியில் மார்ச் இரண்டாம் தேதியிலிருந்து வித்யா புதன் சஞ்சரிக்கப் போகிறாருங்க. ஜென்ம ராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறாருங்க அவர் ஜென்ம ராசியில் ஒரு வகையில் புதன் நீச்சம் பெறுவது நல்ல ஒரு சாதகமான அமைப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது சில சிரமங்கள் நிச்சயமாக குறையும் அது மட்டுமல்லாது சப்தமஸ்தானம் ஆகிய ஏழாம் இடத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் கேது சஞ்சரிக்கிறாருங்க இது பல காரிய தடைகளை ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் செவ்வாய் அவருடன் இணைந்து லாபஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க எனவே லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது பல்வேறு வகையில ஏற்பட்டு வந்த காரிய தடைகள் விலகும் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை தன லாபம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளலாம் என்ற யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன சந்திரனின் அமைப்பும் இந்த வாரம் முழுவதும் ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல மிகவும் வலுவாக சஞ்சரிக்க போகிற காரியங்களை மிக சிறப்பாக செய்து ஏற்படுத்தி வலுவான அமைப்பில் சந்திரன் சஞ்சரிப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உங்களை தேடி வரும் இந்த வாரத்தில் மீனராசிக்காரர்களுக்கு